எந்த ஊர் வியாபாரி நடத்துனீங்க?
எங்களுக்கு ஊத்துமலை.
முத்துமலை. எல்லாமே காளைங்கண்ணா.
இதெல்லாம் காலைங்க.
வண்டி மாட்டுலாம் வசதியாச்சா?
இது சின்ன கன்று வசக்கணும்.
எவ்வளவு நாள் இருக்கும் இதெல்லாம்?
இது ஒரு 6 மாசம் கணக்கு இருக்கும்.
என்ன ரகங்கள்?
இது காங்கயம் Original original.
ஒரிஜினல் தானா? கலப்பா? எவ்வளவு சொல்றீங்க?
இதை 42 சொன்னோம்னே.
ஜோடி 45.
ஆமாம், 42 42.
ஓகே, எவ்வளவு விட்டுறலாம்?
ஒரு 30 32 42.
இது பட்டிக்காடுல வாங்கினா வேற சந்தை?
இது சந்தையில் அவன் இங்கெல்லாம் கிடையாது. இது வடக்குல மாடம் மணப்பாறை அந்த லைன் வாங்க.
வடக்கா.
இது வடக்க நாமக்கல் அந்த லைன், சேலம்.
ஓ, அங்கெல்லாம் போவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விவசாயத்துக்கு நல்லா இருக்குண்ணா. சுழி கிளிலாம் எப்படி நல்லா?
அதெல்லாம் சுத்தம்.
மேட்ச் உயரம் கரெக்டா இருக்கா?
அதெல்லாம் கேட்டுலாம்.
ஜம்முன்னு இருக்கு வெரசல். ஓய்,
வேற இது நல்லா உண்டா மாடு, நல்லா குணமா இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
வளர்ப்பு நல்லா இருக்கும்.
வளர்த்து வித்தா நல்ல விலைக்கு போகும்.
நல்ல விலைக்கு ஆமாம்.
1 லட்ச ரூபா தாண்டும்.
அதெல்லாம் தாண்டும்.
இந்த சிவண்ட பக்கம் பேரூர்.
வியாபாரத்துக்கா இல்லாட்டா?
இல்லை, வீட்டுக்கு சம்சாரி தான்.
அருமையா இருக்கா மாடு, பார்க்க நல்லா அழகா இருக்காரா?
ஆமாம், பிரதான நாட்டு மாடு எதுவும் மேயும்.
நாட்டு மாடு கிராஸா?
நம்ம கிராஸ் தான்.
இருபறவினா பால்
ஏரிபறை எலியும் மேயும், நல்ல மாதிரி தண்ணி குடிக்கும். இதை வைக்க 300 ரூபா கொடுத்து வாங்க முடியாது இல்லை, இதெல்லாம் மேய்ஞ்சி வரும். பொட்டை பொட்டை போட்ட.
பொட்டை கண்டுட்டா இன்னைக்கு தான் போட்டிருக்குமா? இது
ஆமாம், 4 நாள் ஆச்சு.
4 நாள் ஆச்சுன்னா குணத்துக்கு எப்படி இருக்கு?
ஆமாம்,
நாட்டு மாடு கிராஸா சில குணத்துக்கு
கொஞ்சம் இது கொஞ்சம் சட்டை பிடிச்சா தான் தரும். நாங்கள் திருத்தி இல்லாமல் வாங்கிட்டு போகிறோம்.
ஆனா பழகிருமா போனோன்னு அப்புறம்?
பழகி பழகி நம்ம அது எத்தனை மாடு வாங்கியிருக்கோம், பழகிருக்கோம்.
எத்தனை மாடு இருக்கு அண்ணாச்சி உங்க ஊர்ல?
எனக்கு 8 மாடு இருக்கு.
இன்னும் மாடு வாங்கணுமா?
ஆமாம், வாங்கிட்டு தான் இருப்போம். வேங்க கொடுக்க.
இப்போ வியாபாரம் உண்டு.
ஆமாம், இது பால் முடிஞ்ச உடனே கொடுத்துருவோம். மாதிரி அடுத்த மாடு
இது எவ்வளவு சொல்லி எவ்வளோன்னு வாங்குனீங்க?
35 சொன்னாங்க, நாங்கள் 31ன்னு வாங்கிடுவோம்.
31.
ஆமாம்,
சப்போஸ் இதை யாராவது கேட்டாங்கன்னா எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
நாங்கள் இது கொடுக்க மாதிரி இல்லை, நல்லா கறந்து தான் கொடுப்போம்.
இது நல்லா ரொம்ப மனசு பிடிச்சிட்டோம்.
ஆமாம், மனசு
இது இருபறை மாடு எதுலையும் வெயிலில் எல்லா பக்கமும் மேயும் அது பாட்டில். அதனால தான் நம்ம இதை இருபறை மாடாக பார்த்து வாங்குது. சாதி மாடுனா வெயில் தாங்காது. காட்டில் மேய்ஞ்சிட்டு வர்றதுக்காக தான் இதை நைட்டு வாங்க.
ஒரு மாடு வாங்கும் போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாஜி?
சுழி பார்க்கணும் முதல்ல. மாட்டில் சுழி பார்க்கணும். அப்புறம் கண்ணுட்டி இப்போ விட்டு பார்க்கணும். தருதா வைக்கா என்னன்னு தெளிவாக பார்க்கணும். கோணம் இருக்கணும் மாட்டில். கால் ஆமாம், கால் நல்லா போகாம நல்லா போகாம நல்லா இருக்கும்.
காம்பெல்லாம் பார்த்தீங்களா? காம்பு செக் பண்ணணும். நல்லா பூங்காம்புண்ணா. எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இல்லை?
7 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஆமாம், எப்படியும் ஒரு 6 லிட்டராவது ஓடும்.
தம்பி எந்த ஊருக்கு போதுமா?
எங்கே கொண்டா வடகரை உழவுக்கு.
எதுக்காக? உழவுக்கு.
அவங்க 1.10 சொன்னாங்க, நாங்கள் 1ன்னு வாங்கியிருக்கோம். மாடு இது மரம் அடிக்க தோட்டத்துக்கு அடுக்கு ஆகும்.
அப்படியே எனக்கு நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
குணம்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நல்லா இருக்கு. வயசு 1 2 புல்லு 1 4 புல்லு
இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்தீங்களா?
வளர்த்துருக்கோம்.
அதை வித்துட்டீங்களோ?
அது கிடக்கு மாடு.
அதுவும் கிடக்கு.
ஆமாம், இது காலங்கண்ணு மாடு, வயசு கம்மி.
இதுல என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்து? என்ன ரகம் இது?
இது இருசாடை நாடு மாடு.
நாட்டு மாடுல வடக்கத்தி மாடு. டிராக்டர்ல உழுதாங்களா, அதுக்கும் மாட்டுல உழுதுக்கு ஏதாவது வித்தியாசம் உண்டா?
மாடுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் இவ்வளோ தோட்டத்துக்காட்டில்.
என்ன குறுக்கு தரணே.
குறுக்குத்துறை. இது காளைங்கன்னா கிடாரியா?
இது காளைங்கண்ணு, இது கிடாரி கண்ணு.
இது கிடாரி. என்ன காரணம் ஒரு காளைங்கன் ஒரு கிடாரி அப்படி வாங்கிருக்கீங்க?
ரெண்டும் ஜோடியா வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டாங்க. கலர் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம்.
கலர் அம்சமா இருக்குன்னா அது. கிடாரி எவ்வளவு சொன்னாங்க இது?
கிடாரி 13 ரூபா சொன்னாங்கண்ணே.
முடிஞ்ச விலை 10,000 ரூபாய்.
10 ரூபான்னு முடிஞ்சிருக்குண்ணே.
எத்தனை மாசம் இதாக இருக்கும் அண்ணாச்சி?
7 8 மாதம் இருக்கும்.
8 மாசம்.
ஆமாம்,
10,000 ரூபாய். விலை எப்படி இருக்கு? விலை கூட குறைதா?
விலை கம்மி தான். ஆமாம், பரவாயில்ல, விலை கம்மி தான்.
அப்படியா? இந்த ரகம் விலை கூடுதல் ஆக்சுவலா நார்மலாவே
ஆமாம், ரேட்டு நல்லா இருந்துச்சு. ரேட்டு இருந்துச்சுன்னா கூட எப்படியும் கண்டிப்பாக 15 ரூபா கொஞ்சம் வாங்க முடியாது.
இந்த ரகத்தானே?
ஆமாம், நல்லா ஜாதி கண்டி கொட்டை கன்று.
பருவத்து வரைக்கும் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னும் எப்படியும் ஒரு 2 வருஷம் ஆயிரும்.
நீங்க அப்ப எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இதை?
இது அப்படியே வளர்க்க வேண்டியதான்.
வளர்த்துட்டே இருப்பீங்க. யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
அப்படிலாம் இல்லை, வளர்க்க தான். வளர்க்க ஆசைப்பட்டு தான் வாங்கிட்டு.
இது காளைங்க என்ன இருக்கா? காளைங்க அவ்வளவு விரும்ப மாட்டாங்க.
கலர் நல்லா இருக்குல்ல காளைங்கன்னு, அதான் சரி ஜோடியாக வாங்கியாச்சு.
மூக்குல சோப்பா இருந்த மாதிரி இருக்கு. நல்ல ரகமா போ.
ஆமாம், நல்ல ஜாதி கண்டி, நல்ல ரகம்.
ஓஹோ, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், வளர்ப்பு நல்லா இருக்கும்.
நல்லா வளரும் செய்யலாம்.
காளை மட்டுமே நல்லா வளர்த்து விற்றா 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கலாம்.
அந்த ரேஞ்சுக்கு மறுபடியும் பக்ரீத் கூட வித்துக்கலாம்னா.
அந்த ரேஞ்சுக்கு விற்கலாம். ஆமாம், விற்றுக்கலாம்.
சரி, அது எப்படி என்னாச்சு? பால் எவ்வளவு இருக்கும்? அதெல்லாம் நல்லா வளர்ந்துச்சுன்னா அந்த இது
அது எப்படியும் ஒரு 16 லிட்டரு போல் கறக்கும்.
8 8 16 வருமா?
2 நேரம் சேர்த்து.
அதான் ஒரு நேரத்துக்கு 8 லிட்டர் வந்துருமா?
ஆ, இருக்கும். இந்த ஜாதி இருக்கும்.
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? நம்ம வெயில்ல ஒரு சின்னலே பழகிட்டா மேய்ச்சலுக்கு பிரச்சனை இருக்காது.
மேய்ச்சலுக்கு நல்லா கண்டி தான். ஆமாம், இங்கே வந்தால் மேய்ச்சல அந்த வைக்கலாம் திங்கில்ல.
நீங்க வியாபாரியா இல்லைன்னா
இல்லை, வியாபாரி இல்லை, நம்ம பாட்டி.
விவசாயி தான்.
ஆமாம்,
இது மாடு வளர்க்க எவ்வளவு இடம் இருக்கு உங்கள்கிட்ட? இடம் வசதி தோட்டம் எதுவும் இருக்கா இல்லையா?
தோட்டமும் இருக்கு, இடம் இருக்கு, நல்லா வசதியாக இருக்கு.
இந்த மாடுகளுக்கு தீவனம் நல்ல தீவனம்னு என்ன தீவனம் நினைச்சு உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம் பெஸ்ட்டா இது வயல்ல போட்டா நல்லா
வயலில் இது நம்ம சீமை புல்லு.
நல்லா இருக்குங்களா?
ஆமாம், அது நல்லா இருக்கும். அதுனா செலவும் கம்மி. அப்படி குச்சி ஒன்றுனா நல்லா அறுத்து அறுத்து போட்டுக்கலாம், தழுக்க தழுக்க.
சந்தை வந்து அருமையான ஹெச்எஃப் மாடு.
ஹெச்எப் மாடு
மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
வாமனாஜி நாங்கள் வாங்கிட்டோம்னாச்சு.
அண்ணாச்சி, இது வித்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா? இது
அவங்க 26லேருந்து 22க்கு வந்தாங்கண்ணாச்சு. 21ன்னு கேட்டு பார்த்தா கொடுக்கல, 22க்கு வாங்கியாச்சு.
ஓகே. இது விற்பனைக்கு போகுதோ?
விற்பனை போகுது.
இனிமே எந்த ஊர் சந்தை கொண்டு போவீங்க?
சாத்தூர் போகுது.
சாத்தூர் போகுது. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, மாட்டோட ஸ்பெஷல் ஏன் விரும்பி வாங்குனீங்க?
மாடோட பிள்ளை வந்து ஹெச்எப் மாடு, வெள்ளை கறவை மாடு. அதனால வயசாக ரெண்டே இருக்கும்.
வயசு? ஓகே. பால்லாம் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 6 லிட்டர் வருங்காரு.
குணம்லாம் எப்படி இருக்கு?
போன போடலாம்.
நல்லா ஒண்ணு கம்ப்ளைண்ட் இல்ல. சுழி கிளியில
சுழி ஒன்று குடம்பையில கூட சுழி இருக்கு, அது பரவாயில்ல வாங்கலாம்.
இந்த ஒரு வியாபாரி நீங்க?
நான் சாத்தூர் வியாபாரி.
ஓகே. வாங்கிட்டு போறவங்களுக்கு இது லாபமா இருக்குமா அந்த மாடு?
அவன் இருக்குன்னு ஆசைப்படுறோம், கிடைச்சாலும் வாங்கிட வேண்டியதா, கிடைக்காத போட வேண்டியதான்.
கூடங்குளம் இந்த மாட்டு
இந்த மாட்டு இப்போ நாங்கள் பாலுக்காக தான் ஸ்பெஷலாக வாங்குறோம்.
பாலுக்காக வாங்கியிருக்கேன். காம்பெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்ல கம்ப்ளைண்ட் இல்ல.
ஆமாம், எந்த கம்பெனி இல்லை.
என்ன ரக மாடு இது?
இது வந்து சிந்து மாடு.
சிந்து மாடு.
ஆ, மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சில கருப்பு உள்ள கொஞ்சம் மேய்ச்சலுக்கு, கருப்பு உள்ள மேய்ச்சலுக்கு அவ்வளோ நல்லா இருக்கா?
என்ன? ஆ, இல்லை இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு நம்ம பார்த்து வாங்கினோமா நல்லா இருக்கும்.
உங்க ஏரியா கொஞ்சம் வெயில் இல்லை, ஆனா வெயில் கூடுதல்.
ஆமாம் ஆமாம், வெயில் கொஞ்சம் அதிகமாக உண்டு.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் வந்து 10 லிட்டர் பால் இருக்கு.
5 5 நாங்க 35.
5 5 40 சொன்னாங்க, இந்த போய்
எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
ஆ, வீட்டில் ஒரு 10 மாடு போடலாம்.
10 மாடு. இது ஒண்ணு 11.
ஆமாம் ஆமாம், என்ன பெருக்கும்.
இன்னும் மாடு பெருக்கணுமா? 1 லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க?
பால் வந்து நாங்கள் பண்ணை ஊற்றிட்டு இருக்கோம். அது நியாயமாக தான் ஊற்றுவோம். அது பண்ணையில் ஒரு ரேட்டு கூடும் குறையும்.
எந்த ரேஞ்சில் போகுது?
சில்லறைக்குனாக்க 50,
பண்ணையில் ஊத்துறா ஒரு 35 ரேஞ்சு போமா?
பண்ணையில் ஊற்றினா குறவு. 35, 40, 30.
30. இந்த மாடு டிகிரி அடிக்குமா? இது கருப்பு இருக்குமா?
ஆ, டிகிரி அடி.
சிலர் கொஞ்சம் இதா இருக்கும் அப்படிம்பாங்களா?
இல்லை இல்லை, டிகிரி அடி.
அது உங்களுக்கு தான் அதியா இருக்கு, உங்க நண்பருக்கு. அது அந்த மாடு
அதான் நமக்கு தான். இது 25
25. மாடு மட்டும் தானே கண்ணுட்டி உண்டா?
கண்ணு விட்டி உண்டு.
மாடு கண்ணுக்குட்டி.
ஆமாம், இதுதான் அந்த அதில் கொஞ்சம் குறைஞ்சிரும்.
இது என்ன ரகம்? இது ஓகே, இதுதான் நம்பர் 1 அப்போ.
ஆமா.
ஓ, இது ஜெர்சி, அது ஹெச்எஃப். இது பால் எவ்வளவு இருக்கும்?
இது பால் 3 லிட்டர்.
3 3 6 லிட்டர்.
6 லிட்டர்.
என்ன நல்ல பால் இருக்கணும்னா என்ன தீவனம் கொடுத்தா நல்ல பால் இருக்கும்?
புண்ணாக்கு, பச்சை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, நாட்டு தட்டை,
அது போட்டா நல்லா இருக்கும்.
பருத்தி கொட்டை.
அதெல்லாம் விலை கூடுதலா இப்போ விலை ஏறிட்டே போகுது.
நம்ம வேலை கூடுதல் போட்டா தான் பால் எடுக்க முடியும்.
பால் விலை அந்த லெவலுக்கு பால் விலை ஏற இல்லையா?
பால் விலை ஏறல, நம்ம போட்டா தான் நம்ம பால் எடுக்க முடியும்.
வெறும் மேய்ச்சல்ல விட்டாச்சுன்னா
வெறும் மேய்ச்சல்ல விட்டா பால் எடுக்க முடியாது. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தண்ணி வைக்கணும்.
வைக்கணும்னா ஒரு 10 மாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எவ்வளவு வருமானம் என்னாச்சு? ஒரு மாதம்
வருமானம் வந்து நம்ம பால் நமக்கு 10 லிட்டர் கறந்துச்சுன்னா மாதம் ஒரு 10,000 கிடைக்கும்.
ஒரு மாட்டுல எடுத்துடலாமா?
ஒரு மாட்டில் எடுக்க கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். 10 மாடு வச்சுக்கலாம், ஒரு மாதம் ஒரு 30 ரூபா சம்பாதிப்பீங்களா?
மாதம் ஒரு 30 ரூபா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். டெய்லி 1000 ரூபா கூலி கிடைக்கும்.
டெய்லி 1000 ரூபா.
யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமாம், யாருக்கும் அடிமையில நம்ம சொந்த தொழில்.
எத்தனை வருஷமா பண்றீங்க மாடு வளர்ப்ப?
நாங்கள் இது ஒரு 10 15 வருஷமா 20 வருஷமா பண்ணுறோம்.
இது ராஜபதிக்கு. ராஜபதி.
ராஜபதிக்கு சின்ன கண்ணுக்குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வளர்க்கறதுக்கு.
நிறைய பேர் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்குறாங்க.
ஆமா, நாங்க எங்களுக்கு கண்ணுட்டி மேலதான் அவ்வளவு விருப்பம்.
விருப்பம்.
ஆமா, அவன் சொன்னது 7.5 8 ரூபா சொன்னான். 8 ரூபா நம்ம வாங்கினது 7 ரூபான்னு வாங்கி.
7000 ரூபாய்.
ஆமா, இது நல்ல ஜாதி கண்ணுட்டி, நல்ல ஜாதினான்னு வாங்கிடுவோம். அது கண்ணுட்டி நிறைய பார்த்தோம், 50 60 கண்டி பார்த்தாலே இதான் பிடிச்சிருக்கு.
இதான் பிடிச்சிருந்து.
ஆமா,
சரி, இது வளர்ந்துச்சுன்னா எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்கு?
இது வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு 3 4 ரூபா, 7000
7000 விலை கூடுதலா குறவா?
விலை வைக்கிற போட்டு நல்ல கட்டி ஜாதி கண்ணுட்டில உங்களுக்கு.
7000 ரூபாய் லாபம் தான்.
ஆமா,
எத்தனை மாடு வளர்க்கீங்க ஊர்ல?
அது வீட்டுல 10 உருப்படி கிடக்கு.
இதெல்லாம் மேய்ச்சல்ல போகுமா வீட்டுல கட்டி போட்டு தான் வளர்ப்பீங்க?
மேய்ச்சல் போ
மேய்ச்சல் தான். உங்க ஊர்ல எவ்வளவு ஆனது ஒரு லிட்டர் பால் எவ்வளவு ரேட்டு?
30 ரூபா 30 ரூபா.
கண்டு கண்டு விக்குதோ?
ஆமா.
பேரூர்.
பேரூர் தான். இது உங்களுக்கு வாங்கிட்டு போறீங்களா வியாபாரத்துக்கா?
எனக்கு தான்.
சொந்த யூஸுக்கு தானா?
ஆமாம், மாடு 23 ரூபா சொன்னாங்க, 20 ரூபாய்க்கு முடிஞ்சது.
எவ்வளவு? இரு
கண்ணுக்குள்ள மாடு, கண்ணுட்டி
கண்டுபிடி இல்லாத மாடு.
கண்ணுட்டி இல்லாத மாடுனா?
ஆமாம், கைக்கிறவை.
கண்ணுட்டியோட சேர்ந்து வாங்குறதுக்கும் கண்ணுட்டி இல்லாம வாங்குறதுக்கும் என்ன?
துட்டு சௌரியம்னு
இது விலை கம்மி நமக்கு.
மாடு அடுத்தல மாடாயிடுச்சு.
பால் கறந்துட்டு அதுக்காண்டி மாடை ரிட்டர்ன் மாடாயிரும்.
புண்ணாக்கு தோடு போடும்போது சரியா நம்ம ரொம்ப பாக்கட்ட
நம்ம கவனிக்கிறத பொறுத்து.
அப்படியா?
ஆமாம், கண்ணுக்குட்டியோட வாங்கி மாடு சில மாடு நல்லா இருக்கு சந்தையில்.
ஓ, நல்லா இல்லை, அதனால கண்ணுட்டி வேண்டாம்னு சொல்லிட்டு வெறும் மாடை வாங்குறீங்க.
ஆமாம்,
இதை கொண்டு போய் தேத்திடுவீங்களா?
ஏற்றிடலாம்.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 5 லிட்டரு, 2 3 2 5.
3 2 5. 5 லிட்டர் பாலுக்கு 20,000 சரிதானா?
சரிதான். ஒரிஜினல் சிந்து.
ஒரிஜினல் சிந்து. வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயில் தாங்கும் நல்லா.
தாங்காது வேலுதான்.
இருபது மீடியமா இருக்கும்ண்ணா?
மினிமம் வெயில் தான், ரொம்ப வெயிலுக்குள்ள நிற்காது, ஓரளவுக்கு தாங்கும்.
ஓரளவுக்கு தாங்க. இதே மாதிரி தாங்காதுண்ணா?
அதே மாதிரி தாங்க, அது வேற இது வேற.
இதே மாதிரி
ஓ, இது வேற அது வேற.
ஆமாம், இது மேயும் கொஞ்சம் அந்த வயல் நிற்கும், அதுக்கடுத்து மேயும் அப்படி.
நிழல் மேயும் அப்படிதான் இருக்கும்ண்ணா.
ஆமாம், 4 மாடு
எத்தனை மாடு வளர்க்கீங்க? ஒரு லிட்டர் பால்னா எவ்வளோ ஆனாச்சு?
35 ரூபா தான்.
35.
நம்ம
35 கொடுத்தா கட்டுப்படி ஆகுது 50
டிகிரி போட்டு இருப்பாங்க.
டிகிரி போட்டு எடுக்குது 35 ரூபாலேருந்து குறைஞ்சது 35 ரூபா, அதுலேருந்து 40 50 45 வரைக்கும் இருக்குது.
அப்படியா
அன்னைக்கு போனா 35 ரூபா,
இருக்குதுண்ணா?
ஆமாம், அப்படி
தெருவாட்டில் வித்தா 40 ரூபா 50 ரூபா.
ம் ம்.
சில்லற பால் நம்ம வந்து ஒழுங்காக வசூலாகாது. அதனால இது ஒரு இல்லாமல் போய்க்கும்.
அதுதான் லாபமா தெரியுது. 50 ரூபாய்க்கு வசூல் பண்ண கஷ்டமா இருக்கும்.
லாபம்னா நமக்கு என்ன சொல்றது, கரெக்டாக முதல்ல வந்து வந்து இந்த மாதிரி பண்ணையில ஊற்றி அதுக்கடுத்தது நம்ம சில்லற பால் ஓரளவுக்கு கிடைச்சிட்டுனா அதுக்கு கொடுத்ததான் லாபம்.
அப்படிதான் செய்யணும்.
ஆமாம், டக்குன்னு நம்ம சில்லற பால் மட்டும்தான் ஒன்றும் பார்க்கணும்.
ஒழுங்கா தரமாட்டாங்க.
ஆமாம், ரொட்டேஷனுக்கு புண்ணாக்கு வாங்க எல்லாத்துக்கும் கரெக்டாக.
நம்ம ரொட்டேஷனுக்கு புண்ணாக்கு கிண்ணாக்கு வாங்கி சரியா இருக்கு, சரியா இருக்காதுண்ணா.
Melapalayam
மேலப்பாளையம் தானே? எதுக்காக பத்தி எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
வளர்ப்புக்கு. இதை ஒரு வருஷம் வளர்ப்போம்.
வளர்த்து வைப்பீங்கண்ணா அடுத்த பக்ரீத்துக்கா?
ஆமாம், அடுத்த பக்ரீத்து.
ஓகே, மாட்டோட ஸ்பெஷல் சொல்லுங்கண்ணா.
அது வந்து அளவு கலருக்கு
நல்ல கலர்ண்ணா கொண்டு தேத்திடுவீங்களா?
தேய்ச்சிரும்.
ஓகே, எவ்வளவு முடிஞ்ச அண்ணாச்சி விலை?
ரெண்டும் 7500 ரூபா.
7500 ரூபா. அடுத்த பக்ரீத்துக்கு இது எவ்வளவு ரேட்டுல வரும்?
இது ஒரு 25 ரூபா வரையும் இருக்கும். இது பொட்டக்கண்டி
அது பொட்டை கண்டுட்டி யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருங்க.
முத்துமலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 4 நாள் 8 லிட்டர் கறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன கறக்குங்கிறது தெரியாது, போய் பார்த்தா தெரியும். இது நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ஆமாம், ஒரு கம்பெனியில் மேனேஜரை வேலை பார்த்தேன். பைக் கம்பெனி, ஆட்டோவில் ஆட்டோ ஷோரூமில் மேனேஜரை வேலை பார்த்தேன். ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இப்போ சரி வீட்டில் போட்டு வளர்ப்போமேங்கிற ஒரு ஆசை, அதனால் அதை வாங்கியிருக்கிறேன்.
ரிட்டர்ன் ஆனவர நிறைய தொழில்கள் இருக்கு, ஏன் மாடு வளர்ப்ப தேர்ந்தெடுத்தீங்க?
இருக்கு இல்லை, மாடு வளர்ப்புல இருந்து லாபமும் இருக்கு. அதனால ஒரு பொட்டக்கண்ணுக்குட்டி போட்டால் அது வந்து லாபம். சரி, இது ரெஸ்ட்டு. ஏன்னா இனிமேலுக்கு உடம்புக்கும் முட்டு வலி இருக்கனால சரி ஒரு பக்கம் போவேன்னா ரெஸ்ட்டு, பீஸ் ஆஃப் மைண்டு. ரெண்டாவது அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அதில் ரெஸ்ட்லெஸ்ஸாகவே வேலை பார்த்து இருந்துட்டு இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்கிறங்கிற ஒரு முடிவில் தான் இதுக்கு தீவனம் அள்ளி போட்டு தண்ணி காட்டினா ஈவினிங் பாலை கறந்தோமா, அதை விட நம்மளுக்கு ஒரு மன மகிழ்ச்சி. இதில் வந்து என்னன்னா ஒரு ஆடு மாடு வளர்க்கறதுல வந்து மன அமைதி கிடைக்கும், டென்ஷன் இருக்காது. அந்த டென்ஷன் இருக்காதுங்க காரணத்தினால தான் சரி ஏற்கனவே 2-3 மாடு வீட்டில் இருக்குது.
சுகர் பிரஷர் எல்லாம் குறைஞ்சிருமா மாடு கிட்ட வளர்த்தா?
கண்டிப்பாக டென்ஷன்லாம் குறைஞ்சிரும். எனக்கெல்லாம் சுகரும் கிடையாது, ப்ரெஷரும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம அதோட பழகுறோம், அதோட பேசுகிறோம், அதில் அன்பு செலுத்துகிறோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு எதுவுமே அட்டாக் ஆகாது, உண்மையிலே அட்டாக் ஆகாது.
அப்ப ரிட்டையர்ட் ஆன எல்லாருமே ஆடு மாடு வளர்க்கலாங்களா?
ஒரு கண்டிப்பாக வளர்க்கலாம். அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், டென்ஷன் கிடைக்காது, வராது. ரெண்டாவது ஒரு அமைதியான பீஸ்ஃபுல் லைஃப் கிடைக்கும்.
ஆடு மாடை பார்த்தோன்னே மனசு அமைதி ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளவுதான் டென்ஷன் இருந்தாலும் அந்த டென்ஷன்லாம் இதை பார்த்த உடனே போயிடும். ஆனா ஆடு மாடை நம்பலாம், மனுஷனை நம்ப முடியாது. நம்மகிட்ட உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுவாங்க. ஆனா ஆடு மாடு அப்படி கிடையாது. நம்மளை பாசம் வச்சோம்னா அது நம்மளை பாசத்தை திருப்பி கொடுக்கும்.
சரி, இவ்வளவு நாள் வேலை பார்த்தீங்க, நீங்க ஷோரூம் சொல்றீங்க, ஏசிலேயே தானே உட்காந்துருப்பீங்க, அது ஃபுல்லா ஃப்ரீ தானே? ஏசில
இல்ல, ஏசிலேயும் உட்காந்துருக்கோம், நான் ஏசிலேயும் இருந்திருக்கோம், ஃபீல்டு ஒர்க்கு போயிருக்கோம். அதனால எல்லாம் நம்மளுக்கு பழக்கம் உண்டு. வெயிலில் அலைஞ்சிருக்கிறோம், டிரைவரா ஆட்டோ ஓட்டிட்டு போயிருக்கிறோம், எல்லா வேலையும் பார்த்துருக்கோம். அதனால எங்களுக்கு பெரிய ஒரு முடியும், கண்டிப்பாக முடியும்.
வெயில்ல முடியும். ஏன்னா ஏசில இருந்துட்டு இது முடியாது, அதான் கேட்க வரேன்.
இல்ல கண்டிப்பா முடியும். அந்த ஒரு ஷோரூம்ல ஏசியில இருந்தாலும் சரி, ஃபீல்டு ஒர்க்கு போய் பார்த்தாலும், ஷோரூம் ரோட் ஷோ போட்டாலும் சரி, எங்க போனாலும் சரி, எல்லாத்துலயும் பழகிட்டோம். நம்ம அந்த அளவுக்கு பழகி இருக்கிறதுனால
சரி, மாடு வளர்க்க இட வசதி எல்லாம் இருக்கலாம், தோட்டம் தோறும் ஏதாவது வேணும்னு சொல்லும் இருக்கு, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இருக்கு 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 ஊர்ல இருக்கு. நான் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
எத்தனை மாடு சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
இது 4-5 மாடு கிடக்கு வீட்டுல. ஆமா,
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இப்ப நம்ம கிட்ட எடுக்கிறது வந்து 30 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
30 ரூபா நஷ்டம் இல்லை அண்ணாச்சி, ஒரு 50 ரூபாய்க்கா விற்கணுங்களா?
நஷ்டம்தான் நஷ்டம்தான். 50 ரூபாய்க்கு விற்பாங்க, 45 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாலே நம்ம கிட்டே 30, 35க்கு எடுத்து அவங்க நம்ம கண்ணு முன்னாலே 45க்கு விற்காங்க. அது வந்து
இல்ல அவங்களுக்கும் வேணும்ல, 10 ரூபா லாபம் வேணும்ல.
கண்டிப்பா அவங்களும் மழைக்குள்ளேயும் வெயிலுக்குள்ளேயும் 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு கறக்குறாங்க பாத்தீங்களா? பட் அவங்களுக்கும் வேணும். நம்மளுக்கு என்னன்னா ஒரு பொட்டை கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா கண்ணுக்குட்டி மிச்சமான மாதிரி தெரியும்.
ஓ, அதுதான் இது.
அதுதான் ஒரு பீஸ்ஃபுல் லைஃபுக்காகத்தான்.